Hi guys, welcome to Aadishri channel. கிட்டத்தட்ட 20 நாள் கழித்து ரெண்டாவது மாவு கட்டை இன்றைக்கி நம்ம பிரிக்க போகிறோம். இதுக்கு தான் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு ரெடியாகி போயிட்டு இருக்கோம். அதுக்கு ஆதிஸ்ரீக்கு தேவையான எல்லா திங்ஸையும் எடுத்து ஒரு பேக்கில் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு கொண்டு போகணும்.
தாலாட்டு வேளை காற்றோடு தலை கோதி நதியோடு
ஆதிஸ்ரீயும் ரெடி ஆகிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு கையில் க்ளவுஸ் போட்டு விடலாம். ஏன்னா அவங்க ரெண்டு கையையும் வாயிலே போட்டு நுழைச்சிட்டே இருக்காங்க வர வர. ஸோ அதனால தான் இந்த க்ளவுஸ் நாங்கள் போடுறோம். இப்போ க்ளவுஸும் போட்டாச்சு. ஃபைனல் டச்சாக ஒரு சின்ன ஒரு கிளிப்பும் வச்சு முடிச்சிடலாம்.
சிறகாக உன்னை நான் ஏந்தி செல்வேன், சினுங்காமல் உன்னை நான் பார்த்து
இந்த க்ளவுஸ் வேறு அப்பப்போ கழண்டு விழுந்துக்கிட்டே இருந்துச்சு. அண்டு இதுதான் எங்களோட அவுட்ஃபிட் கூட. சரி, நாங்கள் ஹாஸ்பிட்டல் கிளம்புறோம், பாய்.
நீ எந்தன் மடியில்.
ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாச்சு. இங்கே வந்து பார்த்தா ஆல்ரெடி ஓவர் கூட்டம், எங்களுக்கு இடமே கிடைக்கல. ஒரு படிக்கட்டில் தான் உட்காந்துட்டு இருந்தோம். அப்புறம் கொஞ்ச நேரத்தில் இடம் கிடச்சி. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் இருந்தெல்லாம் கால் பண்ணி என்னாச்சு, டாக்டர் வந்துட்டாங்களா அப்படி இப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. டாக்டருக்கு உள்ள கேஸ் ஏதோ இருந்து போல் ஒரே கூட்டமாக இருந்து நாங்கள் வேறு பிள்ளைய வச்சுட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். நேரம் ஆக ஆக ஆதிஸ்ரீக்கே ரொம்ப டயர்டாயிட்டு அவங்க தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் ஒரு வழியாக கூப்பிட்டு கட்டு பிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ போன வாட்டி மாதிரி இல்லை, இந்த வாட்டி ரொம்பவே சைலண்டாக ஆரம்பத்தில் இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கே இது போக போக பழகிட்டு போல். ஏன்னா அடிக்கடி வாரோம், இந்த மாதிரி கெட்டெல்லாம் பிரிச்சுட்டு இருக்கோம். அமைதியாக இருந்து அப்படியே விளையாடிக்கிட்டே இருந்தாங்க. எங்களுக்கும் கொஞ்சம் மன நிம்மதியாக இருந்துச்சு. சரி, அழுதுட்டு இருந்தாங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நாங்கள் இருக்கிறது வேறு ஐசியூ வார்டு வேறு, இங்கே நிறைய பேஷண்ட் வேறு இருந்தாங்க. சரி, அவங்களுக்கும் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கக்கூடாதுல்ல, அதனால அப்படியே நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அதுக்கேற்ற மாதிரியே ஆதிஸ்ரீ ரொம்பவே சைலண்டாக இருந்தாங்க.
கால்வன் நிலவே சிறுகாக உன்னை நான் ஏந்தி செல்வேன், சினுகாமல் உன்னை நான் பார்த்துக் கொள்வேன். ஒரு கோடி இன்பங்களுனை பார்த்த நொடியில் நான் வாழும் நாள் மட்டும் நீ இந்த மடியில்.
ஆ சரிம்மா.
கொஞ்ச நேரம் சைலண்டாக இருந்தவங்க திடீர்னு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னே தெரியல. மறுபடியும் ஒரு மாதிரி இருந்து என்னடா இது, ச்சே இப்படி அழுதுட்டு இருக்காங்களே அப்படின்னு. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு காலோட கட்டு பிரிச்சாச்சு. என்ன கொஞ்சோண்டு தான், என்ன கொஞ்ச நேரம் சைலண்டாக இருந்தாங்கன்னா இப்போ முடிச்சிடலாம்.
ஆராரிரோ
மறுபடியும் கொஞ்ச நேரம் கழித்து கொஞ்சம் அமைதியாக ஆயிட்டாங்க. இப்போ கட்டும் பிரிச்சாச்சு. ரொம்ப நாள் கழித்து காலை பார்க்குறோம். ஆனால் நல்லா நிமிர்ந்து வந்திருக்கு. நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு தான். முன்னாடி ரொம்ப வளைஞ்சு இருந்துச்சு, அதுக்கு இது எவ்வளவோ நல்லா நிமிர்ந்து இருக்குது. இன்னும் கொஞ்சம் தான், ஏன்னா ஆதிஸ்ரீயே தான் அவங்க காலை மடக்கி மடக்கி வச்சிட்ருக்காங்க. மற்றபடி நல்லா நிமிர்ந்து வந்திருக்கு. நீங்கள் பார்த்தா தெரியும் உங்களுக்கே.
வெயிட்டு குறைஞ்சிட்டா?
இப்படியே இருப்பாங்க.
ஆமா, வெயிட்டு குறைஞ்சிட்டா? இது என்னது?
எதுக்குண்ணா?
அழுக்கு அழுக்கு
இல்ல என்னது?
அழுக்கு அழுக்கு.
இரு எலும்புதான்.
இந்த மசில்ஸ் அப்படியே சுருங்கிருக்கு.
ஆமா,
ஆ சரி சரி. ஆ சரிம்மா.
ஆ ஒன்றும் ஒன்று.
மசாஜ் பண்ணி விடணும். ம்.
ஆமாம், இழுத்து இழுத்து வாங்க நம்ம வச்சிருக்கோம்.
ம்.
உன் பாதம் தொழுது ஆராரிராரோ ஆராரிராரோ ஆராரிராரோ.
இப்போ ஒரு கால் மட்டும் பிரித்தாச்சு. கொஞ்சம் இடையில ரெஸ்ட் கொடுத்துக்கலாம், அப்புறம் ரெண்டாவது கால் பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டைம் கொடுத்துருக்காங்க. அந்த காலில் கொஞ்சோண்டு பஞ்சில் தண்ணி முக்கி ஊறட்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வச்சுட்டு போயிருக்காங்க.
வா வெண்ணி.
ஆ. தங்க பிள்ளை நிமிந்துட்டு எனக்கு கொஞ்சம்தான்.
மறுபடியும் அடுத்த காலை பிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கமெண்ட்ஸில் சில பேர் நீங்களே வீட்டில் கட்டை பிரிக்கலாமே, எதுக்கு நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறீங்க அப்படிலாம் சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. பிரிக்கலாம் தான், ஆனால் எங்களுக்கு பயங்கர பயம். ஏன்னா ஆதிஸ்ரீ ஒவ்வொரு டைமும் எவ்வளோ அழுவாங்கன்னு நீங்களே வீடியோஸ்லலாம் பார்த்துருப்பீங்க. அதனால தான் எனக்கு ரொம்பவே பயம். நாங்கள் ஏதாவது ஹேண்டில் பண்ணும்போது ஏதாவது இன்ஜுரி ஆகிட்டுனா ரொம்ப கஷ்டமாயிரும். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலும் போனாலும் நம்மளை தான் பிடிச்சி திட்டுவாங்க. அதனால தான் எதுக்கு ரிஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹாஸ்பிட்டலே போயிடுவோம் அப்படி சொல்லிட்டு தான் போகிறோம். ஏன்னா ஹாஸ்பிட்டல் போனாலும் நமக்கு எந்த ஒரு ஃபீஸும் வாங்க போகிறது கிடையாது. நம்ம நேரடியாக இப்போது கட்டும் பிரிச்சுக்கிட்டு அப்புறம் அப்படியே டாக்டரையும் பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ அதனால தான் நாங்கள் ஹாஸ்பிட்டல் போகிறதே. ரெண்டாவது காலையும் பிரித்து எடுத்தாச்சு. இந்த கால் வந்து ஆல்ரெடி வந்து நல்லா வளைஞ்சிருந்து அதனால இப்போ கொஞ்சம் க்யூர் ஆகிருக்கு. ஆனால் என்னமோ வளைஞ்சிருக்கு. இன்னும் அடுத்தடுத்த கட்டு போட வேண்டியது வரும் அப்படின்னு சொல்லிட்டு தோணுது.
இது நல்லா இங்கே இருந்துச்சு.
இது முன்னாடியே பரவாயில்ல வந்துட்டு அந்த கால் தான் நல்லா வளைச்சி வச்சிருந்தா.
பரவாயில்ல இருந்துச்சு. ம். ஆமாம்.
ஆ, நல்லா வளைஞ்சிருக்கு.
பெரிய காரணம் தான் எனக்கு.
தெரிஞ்சு ஃபிஃப்த் மந்த்ல தெரியும். ஆ.
எல்லாரும் கேட்குறது மாதிரி தான் அங்களும் கேட்டாங்க, பிறக்கும் போதே இப்படி இருக்கா, உங்களுக்கு ஸ்கேனில் சொல்லலையா அப்படி இப்படின்னு. நானும் சொன்னேன் ஃபிஃப்த்து மந்த்லேயே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு.
டாக்டர் பார்க்கணுமா எங்க வீட்டுக்கு போகணுமா?
வா வெண்ணிலாவே வாடாத பூவே, என் வாழ்வில் மீண்டும் என்னை இன்று தாயே, கண்ணோடு இமையாய் சுகமா
இதுவா?
எவ்வளவு சிரிச்சுட்டு எடுத்துகிட்டு இருந்தாலும் மனசில் அந்த கஷ்டம் இருக்க தான் செய்யுது. என்ன பண்ணுறதுக்கு, என்றைக்கு சரியாகும்னு இருக்குது.
காற்றோடு தலை
டாக்டரை பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
உயிரோடு உயிராக உறவாடும்
ஒரு வழியாக டாக்டரும் பார்த்தாச்சு. டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, காலை பார்த்துட்டு இன்னும் ஒரு கட்டு போடலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா லெஃப்ட் கால் கொஞ்சம் வளைஞ்சிருக்கிறதுனால அடுத்த கட்டில் சரியாயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் நாங்கள் வேக்சின் வேறு போடணும்ல, அதை பற்றியும் டாக்டர்கிட்ட கேட்டோம். டாக்டர் கண்டிப்பாக போடலாம், அது ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த புதன்கிழமை நாங்கள் போயிட்டு வேக்சின் போட போகிறோம்.
இன்பங்களுனை பார்த்த நொடியில்
ஃபீட் பண்ண கொஞ்ச நேரத்துலேயே ஆதிஸ்ரீயும் நல்லா தூங்கிட்டாங்க. இனி நாங்கள் வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். வீட்டுக்கும் வந்தாச்சு. ரொம்ப நாள் கழித்து ஆதிஸ்ரீயை மாவுக்கட்டு இல்லாமல் பார்க்குறதுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ரொம்பவே அழகாக தெரியுறாங்க என் கண்ணுக்கு.
ஆராரிராரோ ஆராரிராரோ ஆராரிரோ ஆராரிராரோ.
இனி ஒரு 5 டேஸுக்கு ஆதிஸ்ரீயை வீடியோவில் இந்த கட்டு இல்லாமல் பார்க்கலாம். அப்புறம் இன்னொரு விஷயம், ஒவ்வொரு டைம் சொல்கிறேன்னு சொல்லிட்டு தப்பாக நினைக்காதீங்க. ஆதிஸ்ரீக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. உங்களோட சப்போர்ட் வந்துட்டு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் கண்டிப்பாக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. இனி அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye guys.